இளைஞர் சொந்தங்களே காலையில் பத்து மணியிலேருந்து அமைதியாக உட்கார்ந்துருக்குறீங்க அதிக நேரம் நான் எடுக்க விரும்பவில்லை பத்தே பத்து நிமிடம் போதும் பசி மயக்கம் பசி வர்ற நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஓய்வு அன்னைக்குன்னு பார்த்து பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு இன்னைக்கு தான் ஃபவுண்டேஷன் ஆரம்பிப்பேன் திங்கிழமை ஆரம்பிச்சிருக்கலாம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கூட இருக்கலாம் அன்பு சொந்தங்களே ஒரு வேள்வியாக இந்த அறக்கட்டளைய பாரத் நேதாஜி ஃபவுண்டேஷன் பாரத் நேதாஜி அறக்கட்டளைய இன்னைக்கு திருப்பூரில் எல்லோரும் இணைந்து இதை ஆரம்பித்திருக்கின்றோம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர் தான் இந்தியாவில இருந்து ஐசிஎஸ் எக்ஸாமே பாஸ் பண்றாங்க ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துக்கு பயணம் செய்து ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க அந்த எக்ஸாமில் நான்காவது இடத்துல வர்றாங்க ஓவரால் ஃபோர்த் ரேங்க் ஒரு பெரிய ரேங்க்கு திரும்ப இந்தியாவில் வந்து அவர் ஒரு கலெக்டராக இங்கே நியமிச்சிருப்பாங்க சுதந்திரம் கிடைத்த பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஐசிஎஸ் பணியில் இருந்திருந்தாங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களுக்கு பணி செய்து ஒரு பெரிய மனிதராக வாழ்க்கை சுகத்தோடு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க ரிட்டையர் ஆகியிருப்பார் ஆனா இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஐசிஎஸ் பாஸ் பண்றாரு ஐசிஎஸ் பாஸ் பண்ண பிறகு யோசிக்கிறாரு நாம அதை எடுக்கணுமா வேண்டாமா கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அந்த ட்ரைனிங் கூட ஒரு போலிங்க இருபத்தி ஒன்றுல எனக்கு எதுவும் வேண்டாம் என்று இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நேரிலே வந்து களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார் ஸோ அவருக்கு வயசு பாருங்க அப்போ இருபத்தி நான்கு ஐசிஎஸ் பாஸ் பண்ணும்போது அவருடைய வயது இருபத்தி மூன்று இப்ப நம்ம வயசுலாம் நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம என்ன ஏஜ்ல இருக்கோம் அப்படி இருபத்தி நாலு எனக்கு வயசுலே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சார் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க காங்கிரசனுடைய அகில இந்திய பொதுச்செயலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கேல்கட்டாவுடைய மேயராக அப்பவே கேல்கட்டாவுடைய மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பொறுப்பேற்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை இருபது ஆண்டுகள்ல முழுமையாக ஆறு ஆண்டுகள் சிறையில் கழிச்சா முழுமையாக அந்த இருபது ஆண்டுகள் மக்கள் பணியில ஆறு ஆண்டுகள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிறையில் இன்னைக்கு சிறைக்கு சும்மா போனவங்க மெரினா பீச்சில் தலைக்கு ஒரு ஏசி காலுக்கு ஒரு ஏசி வச்சு இருந்தவங்க ஆயிரம் தென்னமரம் மரம் வச்சிருந்தாங்க பத்தே பத்து தென்னமரத்தை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டு கல்லுக்கடை போராட்டம் சொன்னவங்க ஆயிராயிரம் பேர் கோயில் எல்லாம் திறந்த பிறகு அதன் பிறகு பத்தாண்டுகள் கழித்து கோயிலை திறந்தவர்கள் இவங்கெல்லாம் இன்னைக்கு தலைவர்களாக நம்முடைய புத்தகத்துல பக்கம் பக்கமாக கொண்டாடி இந்த மனிதனுடைய பிறந்தாரு எந்த வயசுல கல்லூரியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார் எந்த வயசுல ஐசிஎஸ் அதிகாரியாக பணி நியமனம் கிடைத்தது எந்த வயசுல வேண்டான்னு சொன்னாரு எந்த வயசுல ஒரு அரசியல் கட்சியில ஜாயின் பண்றாரு இருபது ஆண்டுகள்ல ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க இதையெல்லாம் தாண்டி இன்னும் யோசிச்சு பாருங்க இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார்கள் இரண்டையினுடைய அன்பான வேண்டுகோள் எத்தனையோ பேர் தமிழகத்தில் இந்தியன் நேஷனல் ஆர்மியில பணி செஞ்சவங்க அவங்களுடைய சரித்திரம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு எத்தனையோ நல்ல மனிதர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வாழ்க்கை வரலாற்றை தமிழ்ல புத்தகத்தில் போட்டிருக்கிறாங்க அவங்கள கொண்டு வந்து திருப்பூர்ல நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீங்க நம்பிக்கை இருக்கு நான் பேச பேசுவதற்கு முன்பாகவே இந்த அறக்கட்டளை நிறுவனராக இருக்கக்கூடிய சரத் சகோதரர் அவர்கள் என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொன்னான் அடுத்த அஞ்சு நிமிஷம் நானு சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல உங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நான் சொல்றேன் ஐயா இன்னைக்கு சேவை என்பதை யாரு மேலேயும் நம்ம புகுத்தக்கூடாது இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுங்க நேரடியில் இளைஞர் என்ன சொல்றாங்க அரசியலுக்கு வர்றேன் இருபத்தி ரெண்டு வயசுல முப்பது வயசுல எதுக்குப்பா அரசியலுக்கு வரல நான் சேவை பண்ணணும் யாருக்கு சேவை பண்ணுறேன் மக்களுக்கு சேவை பண்ணணும் இத்தனை பேர் சேவை செய்யாத நீங்க புதுசாக என்ன பண்ண போறீங்க கேள்வி இல்லை இல்லை அரசியலை சுத்தம் பண்ண வர்றேன் தம்பி சுத்தம் பண்ண வர்ற மாதிரி இருந்தா ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கமிட் பண்ணி களத்துல இருப்பீங்களா உங்களால் முடியுமா உங்களுக்கு குடும்பம் இருக்கு ஒரு பொருள் சம்பாதிக்கணும் பொருள் ஈட்டக்கூடிய வயது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலாம் நீங்க அதையெல்லாம் முடிச்சுட்டு நாற்பது வயசுல நீங்க அரசியலுக்கு வரலாமே நான் நிறைய பேருக்கு இந்த கேள்வி கேட்பது உண்டு சுதந்திர போராட்டத்தின் போது பத்து வயசுல பாஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்தாங்கன்னா வேற இந்தியாவை பொறுத்தவரை ஒரு வளர்கின்ற நாடு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் நான்கு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருக்கும் மிக வேகமான வளர்ச்சி இந்தியாவை பொறுத்தவரை ஜனநாயகம் இருக்கு எல்லாமே ஓட்டு போடுறோம் ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம் யாரும் வாக்குப்பெட்டியை கைப்பற்றவில்லை ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தெளிவு தேவை என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒரு தெளிவு என்ன பாதையில் அதற்காக நேரத்தை எவ்வளவு கொடுக்கணும் எந்த அந்த தேர்ந்தெடுக்கணும் தொழில் முக்கியமா சம்பாதனை முக்கியமா குடும்பம் முக்கியமா சேவை முக்கியமா ஒரே நேரத்தில் செய்ய முடியுமா தொழிலும் செய்வேன் குடும்பத்தையும் பார்த்துக்குவேன் சமுதாயத்திலையும் நிம்மதியாக இருப்பேன் அதே நேரத்தில் என்னுடைய சிறிய நேரத்தை இது போன்ற அறக்கட்டளை கொடுப்பேன் இப்ப அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பெரும்பாலுமே உங்களுடைய நேரத்தை முழுமையாக அரசியல் கட்சிகள் செய்யணும் இருக்கணும் நம்முடைய மாவட்ட தலைவர்களை காலையிலிருந்து இரவு வரை கட்சியை சார்ந்துதான் யாராவது தலைவர்கள் வருவார்கள் அவங்களுக்கு பூத் கமிட்டி வேலை இருக்கும் அவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் அரசுக்கு எதிராக பண்ணுவாங்க இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகளாக நான் மாற ஆரம்பித்த பிறகுதான் தமிழகத்தில் தவறுகள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது என்னைக்கு ஒரு அரசியல்வாதி நான் முழு நேரமாக அரசியல் பண்ணுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு தான் தவறுகள் அதிகமாக இருக்கு ஏன்னா வேலையில்லை வேலை அவங்களுக்கு எந்த வேலையில் ஏன்னா வேற வழி இல்லை ஸ்ரீனிவாசன் அண்ணோ செந்தில்குமார் அண்ணோ தலைவராக போட்ட பிறகு அது மட்டும்தான் வேலை பட் எத்தனையோ பேர்த்துக்கு மகாத்மா காந்தி அவர்கள் ஏழு விஷயத்த சொல்லியிருப்பாங்க இந்த ஏழு தவறுகள் செய்தால் மன்னிப்பே இல்லை அப்படின்னு ஏழு விஷயம் சொல்லியிருப்பாங்க ரெண்டு விஷயம் பொது சேவைக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இரண்டு விஷயம் பொருந்தும் அந்த ஒன்று வந்து பாலிட்டிக்ஸ் பிரின்சிபல் ஒரு அரசியல் நீங்கள் செய்யும் பொழுது பண்ணுறீங்கன்னா ஏழு அது ஒரு தவறு லிவிங் வித்தவுட் மணி ஃப்ரம் யர் ஓன் ஒர்க் நீங்க வாழுகின்ற விதத்தில் வரக்கூடிய காசு நீங்க சம்பாதிக்காமல் அந்த பணம் வந்துச்சுன்னா அதுவும் ஒரு மாபெரும் தவறு இன்னைக்கு எத்தனையோ பேர் பொது சேவைக்கு வர்றவங்க அறிவுறுத்துறது தயவு செய்து உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை நிலைநிறுத்துங்க இந்தியா வளருதுங்க சார் இன்னைக்கு அஞ்சு ட்ரில்லியன் அந்த ஸ்பீட்ல குரோ ஆகிட்டு இருக்கும் நமக்கு ட்ரில்லியன் அறுபது வருஷம் ஆச்சு இயர்ஸ் கடைசி ட்ரில்லியன் ஒரு வருஷம் ஆறு மாசத்துல சேர்த்திட்டோம் நான்கு டு அஞ்சு ஒரு வருஷத்துல அடிச்சிருவோம் ஸோ இவ்வளவு வேகமாக வளரக்கூடிய நாட்டில் நீங்கள் நல்ல முறையில் பொருள் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் நியாயமான முறையில் வரி கட்டணும் நன்றாக இருக்கணும் இது போன்ற அறக்கட்டளைக்கு செலவு பண்ணணும் குழந்தைகளை படிக்க வைக்கணும் இதெல்லாம் ஊக்குவிக்கணும் இதை நீங்கள் தப்பி தவறி கூட மறந்து விடாதீர்கள் திரும்ப இந்த வாய்ப்பு வளர்ச்சி பாதை எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்காது சரிங்கண்ணா நான் குழப்பத்தில் இருக்கேன் அறக்கட்டளைக்கு நான் வந்திருக்கேன் எவ்வளவு நேரம் கொடுக்கணும்னு தெரியல ஐயா உங்களுக்குள்ள இந்த கேள்வியை கேட்டுக்கல நம்ம சமூக பணி செய்யக்கூடிய நாம் எதற்காக சமூக பணி செய்கிறோம் நம்ம ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணவா இல்ல சமுதாயத்தில் சொல்றக்கா இல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நாம ஒழித்து வைத்து விட்டு மக்கள்கிட்ட அட்டென்ஷன் நாம வாங்கவா இந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய குழப்பம் ஆனால் எந்த பாதையை தேர்ப்பது இருப்பது ஒரே குழப்பமா இருக்கு ஒரே குழப்பமா இருக்கும் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அப்படி குழப்பமா இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷம் களத்துக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு வருஷம் நீங்க பணி செய்யும் மகாத்மா காந்தி டர்பனுக்கு போயிருக்காருங்க ஐயா நீ யாராச்சும் சவுத் ஆப்பிரிக்கா போனால் டர்பனுக்கு போனோம் அங்க ஒரு ஃபார்ம் நடத்துறாரு ஒரு ஃபார்ம் யாருக்கெல்லாம் குழப்பமா இருக்க எல்லாம் வாங்கியா டர்பனுக்குங்கிறார் எல்லாம் போறாங்க பாத்ரூம் கழுவுறது உங்க கையில் விவசாயம் பண்றது உங்க கையில் சமைக்கிறது உங்க கையில் ஆடு வளர்த்துறது உங்க கையில ஆட்டுல பால் கறக்கிறது உங்க கையில எல்லாத்தையும் சொந்தமா நீங்க செய்ய செய்ய ஒரு தெளிவு கிடைக்கும் மகாத்மா காந்தி போன இடத்துல இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபார்ம் மக்களுக்கு இவ்வளவு குழப்பமாக இருந்தால் தெளிவு எப்படி வரும் என்றால் களத்துல வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வருஷம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருபத்தி மூணு இருபத்தி நான் ஒரு வருஷம் பிரேக் அடிக்கிறவங்க பணம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கிராமத்துக்கு போகும் ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அநாத ஆசிரமத்துக்கு போகும் ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு விவசாய தோட்டத்துல கூலி வேலைக்கு நாச்சி போங்க நீங்க பெரிய ஆளா இருக்கலாம் நீங்க திருப்பூர்ல பட்டன் மாஸ்டர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற இருக்கலாம் நான் கட்டிங் மாஸ்டர் சம்பாதிக்கலாம் இருக்கலாம் ஆனா ஒரு இரண்டு நாள் உங்களுக்காக இயற்கையோடு மக்களோட எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு வருஷம் வேலை செய்யுங்க சார் ஒன் இயர் எனக்கு அந்த குழப்பம் வந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழில் என்னோட இன்ஜினியரிங் நான் முடித்தேங்க ஐயா இன்ஜினியரிங் முடித்த பிறகு வேலை கிடச்சிச்சு காலேஜில் வேலை கொடுத்தாங்க பிளேஸ்மெண்ட்டில் முதல் நாள் வேலை வாங்கிட்டேன் டாடா கன்சல்டன்சி சர்வீஸில் இன்ஜினியர் நான் சில பேருக்கு சொன்னேன் நான் டிசிஎஸ்ல போய் என்ன பண்ண போறோம் எனக்கு தெரியல ஜாப் ஆஃபர் இருக்கு வேலை கொடுத்துட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு எங்கள் அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன் அப்பா டிசிஎஸ்ல வேலை கொடுத்துருக்காங்க ஆனா நான் வேலைக்கு போக மாட்டேன் எங்கள் அப்பா சொன்னார் நீ வேலைக்கு போல வீட்டு பக்கமே வந்து அங்கேயே இருந்துக்க எந்த நடுத்தர குடும்பத்துல நீங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி நான் வேலை கிடைச்சிருக்கு வேலைக்கு போக மாட்டேன்னா யாரும் ஏத்துக்குவாங்க அப்ப ஒரே குழப்பம் என்ன செய்யறது இருபத்தி மூன்று வயதில் என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு அந்த மாதிரி சில இளைஞர்கள் அமர்ந்துருக்கலாம் தொழில் ஆரம்பிக்கலாமா தெரியல எம்பிஏ போலாமா தெரியல மக்களுக்கு சேவை பண்ண போலாமா தெரியல அப்ப என்ன பண்ணுங்க ஒரு வருஷம் எதையும் இல்லாமல் வேலை செய்வோம் சாப்பிட்ற பண வேணும் எங்கள் அப்பாகிட்ட போய் கேட்குற அளவுக்கு எனக்கு துணிவு இல்லை வேலைக்கும் போகலை அப்போ கோயம்புத்தூரில் ஒரு எம்பிஏ இன்ஸ்டியூட் அவங்கள்ட்ட எட்டாயரரூவா சம்பளத்துக்கு கவுன்சலராக ரிசப்ஷனிஸ்ட்டாக ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி எட்டு சொல்ல எட்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க டெய்லி நான் நாலு மணி நேரம் வேலை பார்ப்பேன் சாய்ந்தரம் ஆறு மணிக்கு போனால் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருக்கணும் யாராச்சும் எம்பிஏ பற்றி பேசுகிறாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு நான் பேசுவேன் ஒரு வருட காலம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல நாம வாழணும் அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்கு போக கூடாது அப்பாவை பார்க்க கூடாது அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்கணும் எட்டாயிரம் ரூபாய் பைக்குக்கு பெட்ரோல் போடணும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடணும் அப்ப என்ன ஆச்சுனாங்க ரெண்டாவது மாசம் கோயம்புத்தூர்னுடைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் எந்த மெஸ்ல வியாழக்கிழமை சிக்கன் பிரியாணி போடுவாங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த சிக்கன் பிரியாணியில ரெண்டு லெக் பீஸ் இருக்கும் ஒரு படத்துல செந்தில் சொல்லுவார் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் எந்த புளியோதர எந்த கோயில்ல போடுவாங்க எந்த எந்த சக்கர பொங்கல் எந்த கோயில்ல போடுவாங்கன்னு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா அந்த செந்தில் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு நான் இருந்தேன் ஏன்னா இருக்கிற பணத்தை கச்சிதமா செலவு பண்ணணும் எந்த மெஸ்ல புல் மீல் சாப்பிட்டா சாயந்தர சாப்பாடு தேவையில்லை எந்த இதுல நைட்டு சாப்பிட்டா காலையில பிரேக்பாஸ்ட் தேவை எட்டாயிரம் ரூபாய் மேனேஜ் பண்ணணும் அந்த ஒரு வருடம் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வருடம் இன்னைக்கு நாற்பது வயசு கையா இருபத்தி மூன்று வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது இரண்டாயிரத்தி எட்டுல என்னோட வாழ்க்கையில மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவேங்க ஐயா எல்லா பௌர்ணமிக்கும் போவேன் இருநூறு ரூபா பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒரு ரூம்ல வாடகை கொடுப்பாங்க ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும் அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன் அதே திருவண்ணாமலை என்னைக்கு போனா கட்சிக்காரன் வரேன் அன்னைக்கு வாங்கினேன் அண்ணன் விஐபிக்குள்ள போலானே அன்னை இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னு முன்னாடி போய் நிக்கலான் அதே திருவண்ணாமலையில் எத்தனையோ கிரிவலம் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு ரூபா ரூம்ல கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்த எல்லா பௌர்ணமிக்கும் தவறாம என்னை உருவாக்கியது என்னை செதுக்கியது அந்த பன்னிரண்டு மாதம் ஆனால் நீங்க அதை செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் குழப்பத்துக்கு ஒரு விடை ஓ இதுதான் நம்ம பார்த்தோம் எதிர்ப்பு அடிப்போம் இன்னைக்கு எல்லாரும் குழப்பத்தில் இருக்கீங்க உண்மையை சொல்ற குழப்பத்தில் இருக்கிறேன் சினிமா மோகம் மாயை சமூக வலைத்தளம் எதை பார்த்தாலும் உடனே நமக்கு பணக்காரன் பணக்காரனாகணும்னு தோணும் எதை பார்த்தாலும் உடனே சாதிக்கணும்னு தோணும் அட்டென்ஷன் எதிர்பார்க்கும் நான் எடுத்துக்க போனா வணக்கம் சொன்னா தான் நமக்கு ஒரு சந்தோஷம் வணக்கம் சொல்லலாம் ஏன் நம்ம மதிக்கலையாட்டிருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது அந்த ஈகோவை உடைக்கல் நம்ம ஒண்ணும் இல்லை நம்ம இறந்த பிறகு புழுக்களாக இந்த மண்ணில போகப் போறோம் நம்மளை எல்லாம் மறந்துடுவாங்க வாழ்ற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பாலாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தாலாம் ஒரு நாற்பது வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சாதான் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள் அதனால குறிப்பாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கின்ற அந்த நாளில் இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்க உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்க யாருன்னு எப்போ புரிஞ்சுக்குவீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நகர்ந்தால் மட்டும்தான் உலகம் ஏன்னா இருக்கிற இடம் எப்படி நண்பர்கள் ஜாஸ்தி வா போலாம் பைக் ஸ்டார்ட் வா இங்க போலாம் இந்த ஹோட்டலுக்கு போலாம் இங்கே போனால் இந்த மிஸ்ல சாப்பிட்லாம் மாமா இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு பார்க்கலாம் ஒரு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஒரு ஹீரோவையும் அந்த படத்தை நூறு கோடி ரூபா ஓட்டுறக்கா இருக்கும் அவன் படம் ரிலீஸ் பண்ணோடனே நூறு கோடி ரூபா அவன் படத்தில் வசூல் பண்ணுறதுக்கு தான் இளைஞர்கள் நாம் இருக்குமா முதல் நாள் முதல் ஷோவில் நானூற்றம்பது ரூபாய்க்கு டிக்கெட்டு வாங்கி அவன் பாப்கார்ன் முன்னூறு ரூபாய்க்கு வாங்கி காஃபியை நூற்றம்பது ரூபாய்க்கு குடிச்சு ஒரு படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பாக்கெட்லேருந்து ஆட்டையை நான் தெரியாமல் தான் கேட்குறேன் இது நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் திறந்தாவே நமக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு எந்த இட்லி சாப்பிட்டேன் எப்படி சாப்பிட்டேன் அந்த மூஞ்சி இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க ஒரே மூஞ்சி தாங்க இருக்கு ஒரே பேக்ரவுண்ட் தான் இருக்கு எத்தனை விதத்துல அந்த போட்டோ எடுக்கிற நேரத்தை வேற எதுக்காச்சும் நம்ம பயன்படுத்தணும்னா எவ்வளவு சிறப்பாக நாம் வரலாம் இன்ஸ்டாகிராம் காரன் உங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் அவன் ஏழு டாலர் சம்பாதிக்கிறான் மானிட்டைசேஷன் வந்து செவன் டாலர் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு செவன் டாலர் சாரி மாசம் இல்லை வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏழு டாலர் ஃபேஸ்புக் மெட்டா சம்பாதிக்கிறேன் உங்களையே வச்சு ஏன்னா நீங்கள் கஸ்டமராக இருந்தால் தான் ஆடு புஷ் பண்ண முடியும் ஆடு புஷ் பண்ணால் தான் மார்க்கெட்டிங்க்கார பணம் கொடுப்பான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுத்தா தான் மார்க் ஜக்கர்பர்க் பணக்காரனாக இருப்பான் உலகத்தில் மூணாவதாக இருப்பான் ஸோ அவே மெட்டா வளர்த்துறதுக்காக நாம ஃபோட்டோ எடுத்து நாம செல்ஃபி எடுத்து விதவிதமாக போஸ்ட் கொடுத்து நமக்கு அவன் ஏழு டாலர் அக்கௌண்ட்டில் போட்டால் கூட சந்தோஷம் தானே டேய் தம்பி என்னை வச்சு ஏழு டாலர் வாங்கினேன் அது ஒரு நாலு டாலர் கொஞ்சம் அக்கௌண்ட்ல போட்டா ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிட்றதுனா யூஸ் ஆகும் ஸோ அதுலேயும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை சமூக வலைதளத்து ஒரு ரூபாய் ஒரு பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது அதே போல வாழ்க்கையில இளைஞர்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது ராஜா கிடைக்காது இந்த பத்து வருஷம் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இந்த இருபது டு முப்பது நீங்க உங்களை செட் பண்ணி ஆகணும் செட் பண்ணி ஆகணும் அப்படியே கல்யாணம் ஆகும் அப்படியே குழந்தை வரும் அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படியே குடும்பஸ்தன் படத்துல என்னுடைய அன்பண்ண நடிச்சார்கள் அந்த கதை தான் நமக்கும் என்னன்னா மாத பட்ஜெட்டை போட்டு கேபிள் பில்லை கட்டி இவனுங்க விற்கிற விலவாசிக்கு வாங்கி கரண்டை ஏத்துற இந்த கரண்ட் பில்லை கட்டி எங்கன்னா வாங்குறது பட்ஜெட் போட்டு தான் வாழணும் அதனால் சொந்தங்கள் இன்னைக்கு இந்த அறக்கட்டளையில் சேவைன்னு வந்திருக்கவங்களுக்கு அன்பான வேண்டுகோள் சேவை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு குடிச்சு வந்து உட்கார வச்சுட்டாங்களா இது முதல் கேள்வி இது எனக்கும் இந்த கேள்வி நான் கேட்கறேன் ஏன்னா ஹானஸ்டா பேசணும் ஏன்னா உங்களுடைய நேரத்தை எடுத்துட்டு இருக்கேன் அண்ணே நான் சேவை செய்ய தயாரா வந்துட்டேன்னா நேரத்தை கொடுங்க மாற்றத்தை ஏற்படுத்து அண்ணன் நான் சேவை செய்யறதுக்காக வரல கொஞ்சம்தான் வந்தனே எனக்கு அண்ணனை தெரியும் வரலினா காடேஸ்வர சுப்பிரமணியன் அப்படியே தங்கராஜனை பார்ப்பாரு அந்த பையன் எதுக்கு வரலன்னு கேட்பாரு இந்த பையன் எதுக்கு முன்னாடி இருக்கலாம் அதனால நான் சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறேன் சனி ஞாயிறு தயவு செஞ்சு கொடுக்கும் அண்ணே இல்லைனே நான் தெளிவாக இல்லை ஒரு ஆறு மாசம் போய் எதுவுமே செய்யல நான் ஒரு அநாத ஆசிரமத்தை பார்க்கறேன் விவசாயம் பண்றேன் எனக்கு புரிதல் வந்த பிறகு நான் களத்துக்கு வர்றேன் அதுவும் சந்தோஷம் ஆனா இந்த நிகழ்ச்சி முடிச்சு வெளியே போகும் போது தெளிவோட போங்க அப்படிங்கறத தெளிவோட போங்க பணம் சம்பாதிக்கணுமா தெளிவா சம்பாதிக்க தெளிவா சம்பா இருபத்தி நாலு மணி நேரம் பணம் சம்பாதிக்கணுமா சம்பாதிங்க சார் ஒரு தப்பும் கிடையாது என்ன தப்பு நாட்டுக்கு டாக்ஸ் குடுக்குறீங்க என்ன தப்பு அதுல சேவை பண்ணாம உங்களுக்கு நீங்க சேவை பண்ணி இன்னைக்கு அம்பானி வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டாக்ஸ் கொடுக்கறோம் நம்ம சும்மா டீ கடையில் உட்காந்து ஒரு வடையை வாங்கிட்டு அம்பானி அதானி அவன் பேசுறோம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி போன ஆண்டு அவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க ஒன் லேக் எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் ப்ரோ இந்தியாவுடைய பட்ஜெட்ல நான்கு சதவீதம் அம்பானியினுடைய காசு தவறு இல்லை நல்லா சம்பாரிங்க நல்லா பணம் சம்பாரிங்க டாக்ஸ் கட்டுங்க மக்களுக்கு நல்ல ரோடு போடலாம் செய்யலாம் அதனால நம்ம யாரு ஏமாத்த வேண்டாம் ஒளிவு மறைவான வாழ்க்கையை வாழ வேண்டாம் தெளிவா வாழும் இல்ல சேவை பண்ணுமா முழுமையா இறங்கி அடிச்சு தூக்குங்க பார்த்தோம் அதற்கு தெளிவு உங்களுக்கு வேண்டும் இந்த மாய வலையில மாயாஜாலத்துல சமூக வலைதளத்தில் தயவு செஞ்சு மாட்டிக்காது இன்னொருத்தரை இம்ப்ரஸ் பண்ண பார்க்காதீங்க சார் இன்னைக்கு யாருமே அடுத்தவங்களை பற்றி நினைக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை நாம தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளை இப்படி நினைப்பாங்களோ நம்மளை அப்படி நினைப்பாங்களோ நம்ம பண்றதை பத்தி இப்படி நினைச்சிக்குவாங்களா எல்லாம் அவங்கவுங்க பிஸியாக பிஸியா இருக்காங்க நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா யாரும் இல்லை அதனால உங்களையை பற்றி நீங்க தான் நான் திரும்ப சொல்றேன் உங்களையை பற்றி நீங்க நினைச்சு நீங்க சரியா இருக்கீங்களா சரியான பாதையில போறீங்களா இவ்வளவு இளைஞர் சக்தி சார் இளைஞர் படை இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது ரொம்ப தவறா போய் ரொம்ப தவறா போய் பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கை நாட்டினுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்றால் முழுமையா இறங்கடிங்க சேவை பண்ணும் முழுமையா வாங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் கொடுப்பேன் முழுமையா வாங்க ஆனா சந்தோஷமா வாங்க எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றாங்க ஆய்வறைக்கு என்ன சொல்லுதுன்னா பத்துல இரண்டு இளைஞர்கள் அதாவது இந்தியா இளைஞர்னா பதினைந்து வயசுல இருந்து நாற்பது வயசு வரை இளைஞர் நம்ம சொல்றோம் வயசுல பத்துல நான்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா நான் லோன்லியா இருக்கேன் என்கிட்ட பேசுற கூட யாரும் இல்லை நான் லோன்லியா இருக்கேன் அந்த லோன்லினஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் டிப்ரெஷனா மாறிடும் அந்த டிப்ரெஷன் கொஞ்ச நாள் சூசைடல் டெண்டன்சியா மாறிடும் இது வந்து ஒரு சைக்கிள் சார் இது ஒரு சைக்கிள் நான் லோன்லியா இருக்கேன்னு யாராவது சொன்னீங்க எனக்கு யாருமே இல்லை நான் தனியா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா களத்துக்கு வர வேண்டிய நேரம் சமூக வலைதளத்திலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம் டு மீட் ரியல் பீப்பிள் உண்மையான மனிதர்களை தொட்டு பார்த்து பேசுவதற்கான நேரம் அதையெல்லாம் நிச்சயமா நீங்க செய்யணும் அது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த அறக்கட்டளை வெட்டு இந்த அறக்கட்டளை வந்து இத்தனையோ பேர் மரணம் நாமளும் ரெண்டு மரம் என்ன பண்ண போறோம் திருப்பூர்ல நடாத மரமாங்க என்ன அறக்கட்டளை சார் திருப்பூர்ல கிளாசிக் போல அவங்களுக்கு வனத்துக்குள் திருப்பூர் லட்ச லட்ச லட்சமா நட்டுட்டான் நட்டிக்கிட்டே இருக்கிறான் அப்ப நாம் இன்னைக்கு தெளிவா இருக்க இருக்கோம் இவங்க தெளிவா இருக்கிறாங்க இளைஞர்களை மேம்படுத்தி உங்களுடைய பொட்டன்சியலை கண்டுபிடிச்சு சமுதாயத்தை கொண்டு வரணும் தெளிவா இருக்காங்க நீங்க யார் என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டும் அதுல தெளிவா இருக்காங்க அனுமானே மலையை தூக்குற வரைக்கும் அனுமானிக்க அந்த சக்தி இருக்குன்னு தெரியலங்க மலை தூக்குறதுக்கு அப்புறம் தான் எப்பா எவ்வளவு சக்தியா ஆனால் அன்பு சொந்தங்களே ஒரு ஒருவருமே இங்க வந்து ஃபயர் உங்க உடம்புக்குள்ள மைட்ரோ கான்டைய ஓடிட்டு சார் எங்க இருக்குன்னா செல்லுக்குள்ள இருக்கு உங்களுக்கு எனர்ஜி அந்த மைக்ரோ கான்ட்ரியா தான் கொடுக்குது ஒரு பேட்டரி செல் மாதிரி அந்த மைக்ரோ கான்ட்ரியா ஒரு செல்லுக்குள்ள உங்களுக்கு எனர்ஜி வருது உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் மைக்ரோ கான்ட்ரியா இருக்கு ஃபோர் ட்ரில்லியன் உங்க எனர்ஜியை கரெக்டா நீங்க ஒரு நிலைப்படுத்தினீங்கன்னா நீங்க ஒரு ஆட்டம் பாம் உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் செல் அதுக்குள்ள நாலு ட்ரில்லியன் பேட்டரி ஆனா எதுவுமே நம்ம ஃபயராக ஆக பெறுறது மனசு ஒரு இடத்துல இருக்கிறது எப்படி பெரிய யோகிகள் ஞானிகள் சுவாமி விவேகானந்தா ஃபயர் பண்றாங்கன்னா ஒருநிலைப்படுத்துறாங்க எனர்ஜி இன்னைக்கு உங்க எனர்ஜியை ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியும் அவ்வளவு உள்ள இருக்கு சார் எனர்ஜி நீங்க ஒரு ஆட்டம் பாம் சார் நீங்க நீங்க ஒரு ஹைட்ரஜன் பாம் அவ்வளவு எனர்ஜி பாடிக்குள்ள ஓடிட்டு இருக்கு அது என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கே எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காது அதனால் நிச்சயமாக உங்கள் அண்ணன் நான் பேசினதை உரிமை எடுத்து உங்கள் அண்ணனா பேசுவேன் அரசியல் தலைவரால் நான் பேசல ஒரு அரசியல் கட்சி தொண்டனாக பேசலை உரிமையோடு நீங்க நல்லா இருக்கணுங்கிற உரிமையோடு ஆக்ரோஷமாக கொஞ்சம் கடுமையாக நான் பேசி அண்ணனா வச்சுருக்கேன் உங்க வீட்டில் அண்ணன் தான் எப்படி பேசணும் முடித்து நீங்கள் தெளிவோடு செல்ல வேண்டும் ஒரு விஷயத்தை நேரம் கொடுங்க அல்லது என்னை மாறி இருபத்தி ரெண்டு வயசுல என்ன பண்றதுன்னே தெரியல நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் எல்லாத்துல இருந்து வெளியே வந்து சாதாரணமாக ஒரு வேலையை செய்யும் உங்க ஈகோ முதல்ல உடையும் ஈகோ உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருப்பது காரணமாக இருக்கக்கூடிய எல்லா இளைஞர் பட்டாளையெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள் அக்காலாம் நேரம் கொடுத்து இளைஞர் படை நேரம் கொடுத்து நம்முடைய நிறைய குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நேரம் கொடுத்து சிலம்ப குழந்தைகள் வந்திருக்கிறாங்க நிறைய விருது வாங்கக்கூடிய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க அதனால் நீங்கள் யார் என்பதை வேகமாக புரிந்து கொண்டு உங்களுடைய ஆற்றலை இந்த உலகம் பார்க்க வேண்டும் எல்லாம் வல்ல இறைவன் உங்களிடம் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி